எங்களுடைய கோழி. எங்க யாரையும் காணோம், எல்லாருமே ஓடிட்டீங்களா? நேற்று தான் அந்த மருந்து அடிச்சிச்சு. மருந்து அடிச்சுமே இந்த ஈ நிறையா இருக்கு. ஈ சாப்பீஸ் தான் போட்டு விடணும். சாணி பறிக்கிற கோழிங்க, நாட்டுக்கோழி. இந்த கோழி பெயர் தெரிஞ்சா சொல்லுங்க. வா வா. ஆஹா இருக்குது வெங்காயம். பரவாயில்ல, 5 கிலோ 100னா. பாரு காலில் மாட்டிச்சு பார்த்தியா? ஈ அடிக்கும்போது காலில் மாட்டிச்சு பார்த்தியா? ஏய் ஆ ஆ ஓட்டுறதுக்கு போயிருக்காங்க இன்றைக்கும். ஓட்டுறதுக்கு உழவு ஓட்ட. ம் நேற்று ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்க. நேற்று நைட்டு தான். நேற்றும் ஓட்டுறதுக்கு போச்சு, இன்றைக்கும் போயிருக்குது. அது நெருப்பு கோழி. நெருப்பு கோழியா? இல்லை இல்லை, மொட்டை கழுத்து கோழி அது பேர். நெருப்பு கோழி இல்லை. வா. மொட்டை கழுத்து கோழி அது பேர். இந்த மாடு காமிக்கலையாமே.
காலை வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க ஊர்லயே அதை நெருப்பு கோழி எல்லாம் சொல்லுவோம். அப்படியா? இன்னும் இல்லை சிஸ்டர், இப்பதான் பல்லு விளக்கிட்டு இருக்கிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். Like okay. நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? கீரை செடி, தண்டுக்கீரை. அங்க பாருங்க மயில் போகுது, சோளக்காட்டுக்கு போகுது. தெரியுதுங்களா? மயில் ரோட்ல நடந்து போகுது, தெரியுதா? ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன். நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். Okay okay. Cell அப்படி ஆடுது. இட்லி சட்னி சிஸ்டர். அங்க என்ன சமையல்? ஹாய் சந்தானம். பாய் சொல்ல மாட்டேன். சந்தானம் பிரதர் பாருங்க எவ்வளோ காய் நிறைய வச்சிருக்கு. இந்த ஒரு சட்டியில் மட்டும் அதிகமான காய் வச்சிருக்கு. செடி தாங்காத வளைஞ்சு போயிடும். யாருக்காவது அந்த காய் வேணுமா? வேணும்னா சொல்லுங்க, கொரியர் பண்ணி விட்றேன்.